டெல்லியில் தெருநாய் தொல்லை தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் ஆகஸ்ட் 11 அன்று தெருநாய்களை காப்பகங்களில் அடைக்க உத்தரவிட்டிருந்தது. இன்று ஆகஸ்ட் 22 நீதிபதிகள் விக்ரம் நாத், சந்தீப் மேத்தா, NV Anjaria அமர்வு விலங்கு நல ஆர்வலர்கள் தாக்கல் செய்த மனுவை விசாரித்து புதிய அறிவிப்புகளை வெளியிட்டது. அதன்படி தெருநாய்களை பிடித்து ராபிஸ் தடுப்பூசி செலுத்தி குடற்புழு நாசினி மருந்து கொடுத்து பின்னர் அவற்றை மீண்டும் பிடிக்கப்பட்ட இடத்திலேயே விட வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஆனால் ராபிஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டவை மற்றும் மிகுந்த மூர்க்கத்தன்மை கொண்டவை என அடையாளம் காணப்பட்ட நாய்கள் மட்டும் காப்பகங்களில் வைக்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் தெருநாய்களுக்கு பொதுவிடங்களில் உணவளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்காக மாநகராட்சிகள் தனி உணவளிக்கும் இடங்களை ஏற்படுத்தி அங்குதான் மக்கள் உணவளிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தெருநாய்கள் தொடர்பாக ஒருங்கிணைந்த தேசிய கொள்கை உருவாக்க மாநில அரசுகளின் கருத்துக்களை கேட்டுள்ளது. இதனுடன் நாடு முழுவதும் நிலுவையில் உள்ள தெருநாய் தொடர்பான வழக்குகள் அனைத்தும் உச்சநீதிமன்றத்திற்கே மாற்றப்படும் எனவும் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு டெல்லி மட்டுமின்றி நாடு முழுவதும் அமலாக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.